வணக்கம் உறவுகளே, நான் சந்திர கேட்கிறேன். இங்கே பாடுமீன் வீரர் எங்களோட இந்த அவங்கள சந்தியில் இருக்கிற சந்தி சலூனில் இருந்து ஃபேமஸான சலூனில் இருந்து தலைமையர் வெட்டுறாங்க பாருங்க.
கடை பிரபலமாக போகிற
ஆனால் உங்களோட சலூன் பேர் என்னென்ன? ஆ ஆகே ஆகே அப்படி ஆகே மாவுக்கே சலூனில் பாட்டு தலையை பாருங்க, தலை அது பாருங்க பிள்ளையர் கீதல் தம்பி இவர் மகன் என்ன?
ஆர்கே மபே யசோ அங்க நிக்கிற சிஏடி அங்க நிக்கிற மெயினான ஆள்.
ஆமாம். இதாரு பக்கத்து அக்கறை போத்த திருப்பினது நம்ம ஓடியங்களா? ஆ நம்ம ஓடிதானே. ஆ சரியா, மோத்த திருப்பிட்டே தான்.
அது சிக்கல் என்ன தல, அந்த மெயினான ஆளை
அவர் அவர் அவரை கூப்பிட்டு
ஆ
பாருங்க நீங்க.
கூப்பிடுங்க, நீங்க
அந்த தான் டைரக்டரு படமே அந்த தான் எடுக்கிறேன்.
இந்த அடுத்த ஆள் வருது பாருங்க. பாடு மீன் வீரர்கள்ங்கிற ஆக்கெல்லாம் இந்த சலூனுக்கு தான் பாருங்க. இந்த சலூனை பாருங்க.
பாருங்க.
அந்த நல்லா வட்டும். எனக்கெல்லாம் தலைமையர் பண்ண வழியாக தான் வட்டி அனுப்புறது.
ஓ சன்னமாக ஆஃபர்.
ஆனால் இந்த வீடியோ போட்டால் தெரியுதானே
வீடியோ போடாதவங்களாம் காசுல இலவசம்.
உங்களாக்கல. ஆ வீடியோ போடுறபடியா ஃப்ரீயாக விட்டு விடமானே என்ன?
ஓ மாமா, நீங்க சொல்றதுதான் இங்க சைட்டாலெல்லாம் வேலை நடக்குது, பார்த்து கொடுங்க.
எனக்கு யாருக்கு
மாமா உங்களை நம்பிதான் கை வச்சிருக்கு.
யாரு பாப்பா இந்த வெட்டு மட்டும் பிடிக்கிறோம் வீடியோ.
பார்த்து கூட தேவையில்ல, ஒரு மீனை போட்டு கொடுத்துட்டு போங்க. வேற என்ன செய்ய?
ரூபாக்கெல்லாம் மச்சிருக்கு, அதுக்கு தான் இப்போ வெட்டி தெரியல.
அப்ப புது வட்டு மாமா.
ஆ அப்பயே புது வட்டா.
இது சாம்பிள்,
ஆ சரியா.
இது சும்மா ஷேப்பு தானே.
நாளைக்கு வேலை சமாக்களை, நாளைக்கு வேலை சார்.
ஆ ஆ நாளைக்கு வருஷம் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வேலை.
நான் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கா?
ஞாயிற்றுக்கிழமை மாமா கோயில் தானே மாமா முக்கியம்.
ஆ கோயில் முக்கியமா இல்லாட்டி
அப்படி நீங்க தப்பா யோசிக்க கூடாது.
தப்பான யோசிக்கக்கூடாது.
நாங்க சும்மா நார்மலா தானே யோசிக்கிறோம்.
ம் சரி.
மாமா இந்த இதெல்லாம் போடுற இடம் எடுக்கணும்.
ஆ மசாஜை பாருப்பா.
இந்த மசாஜ் மருந்து இப்படி ஆயுதங்களை காட்டணும்.
ஏ
இது தண்ணி அடிக்கிறது காட்டுங்க. இந்த இது கிரீம் முகத்துக்கு போடுறது.
என்ன இந்த மசாஜ் கழுத்து முறியும் போல இருக்கு.
ஆமா, இது ultimate star massage, ultimate star massage.
என்ன மசாஜ்?
ஏ அவன் போட்டா இன்னும் ஒரு இது பார்த்துட்டீங்க.
ஓகேயா சரியா.
ஓகே ரைட், எல்லாம் படமெல்லாம் முடிஞ்சு
ஓகே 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 பாப்பா இந்த சலூனுக்கு வாங்க. இந்த சலூனுக்கு பாரு, எங்களோட சம்பராமர சந்திக்கு முன்னால் இருக்கு. ஆக்கே என்ன ஆக்கே
ஆர்கே மாப்பே, ஆர்கே மாப்பே.
சலூனுக்கு வாங்க எல்லாரும் வா.
ஓ வரைகிற ரெண்டாயிரம் தான் கொண்டு வர சொல்லுங்க.
ஓகே வந்து தலைமையில அண்ணா ஒரு முடிவெட்ட எவ்வளோ அண்ணா எடுக்கிறீங்க? ஆ எழுநூறுவா ஃபுல்லாக விட எழுநூறுவா.
எழுநூறுவா ஃபுல்லா வெட்ட. ஓ
ஆ சரி, எழுநூறுவா வாங்க எல்லாரும். இங்கே
இங்கதான் மலிவு, வேற எல்லா இடமும் விலை கூட, இங்கதான் மலிவு.
உண்மையாவா?
அதில் வந்து இப்போ வந்து நீங்கள் இங்கே வரணும்னா புக் பண்ணிட்டு தான் வரணும்.
வேற தெரிந்தானே இவர் வந்தப்பா.
அப்பாயின்மெண்ட் இல்லாமல் வரக்கூடாது. அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் அந்த அவர் தான் எடுக்கணும். வெளியே இருக்கிறேன் வாசல்ல.
வழியே வழியே இருக்கிற மானட்டியா இந்த இவர் இவர் ஒரு பிள்ளை அம்பாருங்க.
ஓ அந்த நெருச்சி இவர் வந்து அந்த அந்த
இவர் ஒரு பிள்ளை, இவர் தகப்பன், இவர் தகப்பன், இவர் மகன். மற்ற கடைசிமான காட்டுறோம் பாருங்களா. அவர் பெரிய குழப்படியான ஆள். டேய் மொத்த காட்டுறா, டேய் டேய் மொத்த காட்டுறா. இவன் தான் கடைசி மகனாமா பாருங்க. இதான் சலூன் பாருங்க. நுஸ்பாத்தியான காணொலி தான் இது. நுஸ்பாத்தியா காலனி பாடுமீன் விளையாட்டு வீரர் கீதன் அதில் மேலே மேற்வட்டினா போல சும்மா இதை எடுத்த வழிய நுஸ்பாத்தி காணொலி தான். பொழுதுபோக்காக பாருங்க. இதாக இருக்கா பொழுதுபோக்கான காணொலி தான் பாருங்க. ஓகேயா? ஓகே. வணக்கம், நான் சந்திரன். மீண்டும் அந்த சலூன் வீடியோவோட சேர்த்து சேர்ந்த இதுதான் கவுரி கடை, தங்கங்கடை. எங்களோட இடங்களை பாருங்கள், எவ்வளோ இதாக இருக்குன்னு. இப்போ இந்த மழை காலம் இந்த நீட்டாக இருக்குது. இரவு டைம் எடுக்கிறோம் இந்த காணொளி. எவ்வளோ போக்குவரத்தை பாருங்க. எங்களை கூட ஆலமரங்க தங்கங்கடை கிட்ட நின்று எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதால் பழக்கடை இருக்குது. இது அவியலை கடை. இது அண்ணா சிலை மெயின் ரோட். அப்படியே அண்ணா சிலை மெயின் ரோட். இதுதான் தங்கங்கடை. தங்கங்கடை இப்போ கை மாறிட்டு ஒரு முஸ்லீம் ஆள் நடத்துகிறேன். தங்கங்கடை கொத்து ரொட்டி ஸ்பெஷலாக இருக்கும். சனம் முந்தி வந்த சனம் இப்போ சனம் நிற்கிது பாருங்க. இவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு பாருங்க குருநார. ஆமாம், கிளம்பி நின்றது. எந்த நேரம் ஜனம்தான் குருநார்.
இப்போ ஏழு மணி ஆகுது, இரவு ஏழு மணி. எவ்வளோ வரவரப்பாக இருக்குன்னு பாருங்க. இந்த இது சம்பராமட சந்தி பாருங்க, ஒரு ஒரு குப்பை இல்லாமல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? முந்தி என்ன சொன்னால் இதுகளுக்கு எந்த நேரம் குப்பையும் கஞ்சலமாக இருக்கிற இடம். இன்றைக்கு இப்போ ஷாப்பிங் பேக் அதுகள் எல்லாம் அவ்வளோ குறைஞ்சிட்டு நல்லா நீட்டாக இருக்குது பாருங்க. சுற்றி காட்டணும்னா அடுத்த இன்னொரு நாளைக்கு குருநகரை நான் சுற்றி காட்டி எடுக்கிறேன் பாருங்கள். குருநகரை சுற்றி காட்டி எடுத்து போட்டு வரோம். இப்போ மாணவர் சபையும் கொஞ்சம் வேலை செய்கிறாங்க, பிரச்சனை இல்லை. அவங்களோட புண்ணியத்தால் கொஞ்சம் குறைவாக இருக்க நாங்களும் பார்த்து செய்து கொண்டிருக்கிறோம் தான். இந்த சம்பராமட சந்தி சம்பராமடம் கோயில் இருக்குது. இல்லை, இந்த சலூன் தான் கடைசியாக இவங்க தான் பப்ளிசிட்டிக்காக எடுக்க சின்ன காணொளி, அது நியூஸ் பார்ட்டிக்காக எடுத்த காணொளி அப்படியே அதோட சேர்த்து விட்டுருக்குறோம் பாருங்க. இந்த இந்தியா முழுக்க இப்போ எங்கள் ஆக்கள் குருநார் ஆக்கள் கூடுதலாக வார இடம் இந்த சலூனுக்கு. இந்த சலூனை பாருங்கள், இந்த பழக்கடைக்கரையில் சம்பராம சந்திக்கு முன்னால் இருக்குது. அவங்க தான் இந்த காணொலிகளுக்கு அடுத்து போட தமிழில் எடுத்து போட்டு வந்து அது முன்னுக்கு எடுத்து போட்டுருவோம். இது பின்னால் அப்படி என்னங்கட ஊர் இப்போ பரபரப்பாக இருக்குது. எங்கட சனம் எந்த நேரம் இன்றைய இப்போ இப்போ மழை குறைவாக இருந்தபடியே இப்போ இந்த காணொலி எடுத்தோம். இன்றைய எவ்வளோ ஆறு ஐம்பது ஏழு மணி ஆகுது, மழை குறைவாக இருக்குது. ஓகே, இந்த காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி விடுங்க, பெல் பட்டன் அமர்த்தி விடுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, போல முழுமையாக பாருங்கள், இந்த காணொலியை பாருங்கள். எங்களோட ஊர் கொஞ்சத்தை கடுத்து காட்டுறோம். நாளை பார்ப்போம். ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக எடுக்கலுமெண்டா ஒரு டைம் இருக்கா ஓடி பார்த்து எடுத்து விடுவோம். ஓகே ஓகே. இந்த பஸ்ஸும் வந்து இப்போ எங்கேயும் பயணம் போகிறோன்னா வந்து எடுக்கலாம். இங்கே எங்கட படி என்ன ஓடி திரிகிறான் ஒரு ஆளாட்ட வாங்கி நீங்கள் யாராவது இங்கே குருநகருக்கு இருந்து எங்கேயும் மடுவு புல்லாவளி எங்கேயும் போகிறோன்னு சொன்னால் இந்த பஸ்ஸை நீங்கள் பிடிச்சி போகலாம். இந்த இதில் நிற்கிது பாருங்கள், பெரிய பஸ் உண்டு. இருபத்தி ரெண்டு சீட்டாக, இருபத்தி ரெண்டு சீட்டு முப்பது சீட் பஸ் இருக்குது. இதில் எங்கேயும் போய் போகிறதுக்கு பிடிக்கிறேன்னா பிடிக்கலாம் அந்த பஸ்ஸு. ஓகே, ஓகே ஓகே, இதோட நிப்பாட்டி விடுறோன்னு பாருங்கள். மறந்துடாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. ஓகே.